ராமதாஸ் அவர்கள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய பதவி காலம் என்பது அடுத்த ஆண்டு வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது.
அழிக்க முயற்சிக்கும் ஒரு முயற்சி என்பது தெரிய வருவதால் கட்சி விரோத போக்கு மற்றும் நடவடிக்கை என்று முடிவு செய்து மேற்படி மருத்துவர் இரா. அன்புமணி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவர் பதவியிலிருந்து நீக்குவது என்று முடிவு செய்து.
ஆணையத்தின் ஒரு கடிதத்தை காட்டி ஒரு பரபரப்பான செய்தியாக, மக்களை நம்ப வைக்கிற செய்தியாக, அரசியலில் ஒரு திசை திருப்புற நடவடிக்கை நேற்று ஒரு செயல் நடந்துச்சு. அது அது மக்களை நம்ப வைக்கிறதுக்கு திட்டமிட்டு செய்த ஒரு மோசடின்னு கூட சொல்லலாம். அதை
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி 2026 சட்டமன்ற தேர்தலை பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருவரும் சேர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியாக சந்திக்க போகிறதா 2026 சட்டமன்ற தேர்தலை? இரு அணிகளாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலை சந்திக்க போகிறதா என்ற ஒரு கேள்வி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக இப்பொழுதும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு விடைதான் என்ன, எப்பொழுது இதற்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற நிகழ்வுகளை தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். நேற்று திரு ஐயா அவர்களினுடைய தலைமையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு தைலாபுரத்தில் கூடியிருக்கிறது. அந்த பொதுக்குழுவுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கௌரவ தலைவர் திரு ஜிகே மணி அவர்கள், அதே போன்று மருத்துவர் ஐயாவினுடைய தனிச் செயலாளர் திரு சுவாமிநாதன் அவர்கள் தேர்தல் ஆணையத்தை சந்திப்பதற்காக டெல்லிக்கு சென்றிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தை சந்தித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அங்கீகாரம், பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்கான சின்னம், பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்திடுகின்ற அந்த அதிகாரம் எல்லாம் மருத்துவர் ஐயாவிற்குத்தான் இருக்கிறது. அந்த அதிகாரம் நிறுவனருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவருக்குமே உண்டு. அதை நீங்கள் மருத்துவர் ஐயாவிற்கு வழங்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் கேட்பதற்காகத்தான் டெல்லிக்கு சென்றிருக்கிறார் திரு ஜிகே மணி அவர்களும் சாமிநாதன் அவர்களும்.
ஆணையத்தின் ஒரு கடிதத்தை காட்டி ஒரு பரபரப்பான செய்தியாக, மக்களை நம்ப வைக்கிற செய்தியாக, அரசியலில் ஒரு திசை திருப்புற நடவடிக்கை நேற்று ஒரு செயல் நடந்துச்சு. அது அது மக்களை நம்ப வைக்கிறதுக்கு திட்டமிட்டு செய்த ஒரு மோசடின்னு கூட சொல்லலாம். அதை ஏன் அப்படின்னு சொன்னால், இது 30/7/2025 அன்று தேர்தல் ஆணையம் ஒரு கடிதம் வெளியிட்டிருக்கிறது. அந்த கடிதத்தில் சொல்லப்பட்டது, பீகார், தமிழ்நாடு, புதுச்சேரி மாநிலங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழம் சின்னம் அப்படின்னு அந்த கடிதத்தில் இருக்குது. கடிதத்தினுடைய முகவரி பாட்டாளி தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சி, எண் 10, திலக் தெரு, தி நகர், சென்னை 17ன்னு இருக்குது. இந்த செய்தி, இந்த முகவரி மாற்றம் செய்தி என்பது மருத்துவர் ஐயாவுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியாளர்கள் மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்குது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிரந்தரமான முகவரி சென்னையில் தலைமை அலுவலகம் 63 நாட்டுமுத்து நாய்க்கன் தெரு, தேனாம்பேட்டை, சென்னை. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிரந்தரமான முகவரி. ஆனால் நிரந்தரமாக இருந்த முகவரியை எப்படியோ திசை திருப்பி ஒரு சூழ்ச்சியினால், கபட நாடகத்தால் முகவரி மாற்றப்பட்டிருக்கிறது.
தேர்தல் ஆணையம் என்ன முடிவு செய்யும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மனதிலும் வரும். ஏன்னா நம்ம வந்துட்டு மருத்துவர் ஐயாவிற்கு எதிரானவர் அல்ல, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிரானவர் அல்ல. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இன்றைய நிலை தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை கொடுத்திருக்கிறது. இந்த வருத்தத்தை போக்க வேண்டிய அவசியமும் தேவையும் இந்த இரு பெரும் தலைவர்களுக்கும் உண்டு. ஆனால் இப்பொழுது கட்சியில் நடந்து கொண்டிருக்கின்ற சில விவகாரங்களை பார்க்கும் பொழுது இது அவ்வளவு எளிதில் முடிவுக்கு வருவதை போல தெரியல. 2026 சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலை சந்திக்கும். அது பாட்டாளி மக்கள் கட்சியாகத்தான் சந்திக்கும். ஆனா அந்த பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில் தான் சந்திக்கும் என்ற ஒரு நிலை இப்போதைக்கு இருக்கிறது.
ராமதாஸ் அவர்கள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய பதவி காலம் என்பது அடுத்த ஆண்டு வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ஒரு கட்சி யாருக்கு சொந்தம் என்பதை முடிவு செய்யணும்ல. அந்த நேரத்தில் அது மட்டும் சொல்லிடுறேன். கட்சி யாருக்கு சொந்தம் என்பது பல்வேறு இந்தியாவிலும் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்ட அதை அவர்கள் மிக முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் சொன்னால் கட்சியினுடைய அலுவலகம் எங்கே இருக்கிறது முதல் ஒன்று. இரண்டாவது, கட்சியினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் யாருடன் இருக்கிறார்கள்? கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரோடு இருக்கிறார்கள்? கட்சியினுடைய நிர்வாகிகள், இப்போ 108 மாவட்ட செயலாளர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறார்கள், 104 பேர் எங்களோடு இருக்கிறார்கள். நிர்வாகிகள் யாரோடு இருக்கிறார்கள்? அதற்கடுத்து கட்சியினுடைய பைலா, அந்த பைலா என்ன சொல்லுகிறது? அந்த பைலாவின் அடிப்படையில் யாருக்கு அதிகாரம் இருக்கிறது? அதற்கு அடுத்து தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறது? இன்னொன்று, நேற்று சொல்றாங்க, அங்கீகரிக்கப்படாத ஒரு அரசியல் கட்சியாக இருந்தால் அதற்கு நிர்வாகம் செய்யக்கூடிய அதிகாரம் என்பது தேர்தல் ஆணையத்திடம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
நான் கேட்குறேன், ஏ ஃபார்ம் பி ஃபார்மை கடந்த தேர்தலில் விக்கிரவாண்டி தேர்தலில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் கொடுத்தாரு, ஐயாவை கொடுத்தாரு. அந்த கடிதம் கொடுப்பதற்கான அதிகாரம் என்பதை தேர்தல் ஆணையம் நமக்கு தான் வழங்கியது. அங்கீகாரம் இழந்திருந்தாலும் கூட மாம்பழம் சின்னம் என்பது தொடர்ச்சியாக கிடைக்கப்படுகிறது. அதை நாம் உரிய நேரத்தில் அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். எனவே அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியும் பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சியும் நிர்வாகம் செய்யக்கூடிய, ஒழுங்குபடுத்தக்கூடிய, மேற்பார்வை செய்யக்கூடிய அதிகாரம் என்பது தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது. இது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில் நான் உங்களுக்கு சொல்றேன். ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்டின் படி செய்ய முடியும். தேவைப்பட்டா போய் படிச்சிங்க.
ஏன்னா தேர்தல் ஆணையம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொருளாளர், இவர்கள் 3 பேருமே பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் என்ற அடிப்படையில் தேர்தல் ஆணையம் அனைத்து உரிமைகளையும் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வழங்கி இருக்கிறது. கடந்த மாதம் 9ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் இவர்களுடைய தலைமையில் நடந்த பொதுக்குழுவில் மீண்டும் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் இவர்கள் 3 பேருமே இன்னும் ஓராண்டுக்கு பதவி நீட்டிப்பு செய்து ஒருமனதாக பொதுக்குழு தேர்ந்தெடுத்து அந்த கடிதத்தை ஏற்கனவே இவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு சமர்ப்பித்து விட்டார்கள். அந்த சமர்ப்பிப்புக்கு பிறகுதான் தேர்தல் ஆணையம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய போட்டியிடும் அங்கீகாரத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கான சின்னம் மாம்பழம் என்ற சின்னத்தை உறுதி செய்தும் தேர்தல் ஆணையம் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சிக்கு டெல்லியிலிருந்து கடிதத்தை அனுப்பிவிட்டது. சென்னை திலக் தெருவில் உள்ள அந்த முகவரிக்கு, சென்னை திலக் தெருவில் உள்ள முகவரிக்கு எப்படி கடிதம் போனது? இது மோசடி இல்லையா அப்படின்னு திரு GK மணி அவர்கள் ஒரு 4 நாட்களுக்கு முன்பு செய்தியாளர் மத்தியில் பேசினதை நம்ம பார்த்தோம்.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிரந்தரமான முகவரி சென்னையில் தலைமை அலுவலகம் 63 நாட்டுமுத்து நாய்க்கன் தெரு, தேனாம்பேட்டை, சென்னை. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிரந்தரமான முகவரி. ஆனால் நிரந்தரமாக இருந்த முகவரியை எப்படியோ திசை திருப்பி ஒரு சூழ்ச்சியினால் கபட நாடகத்தால் முகவரி மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த முகவரி மாற்றப்பட்டதே மோசடி செய்தி. இப்போ நிரந்தரமான முகவரி எப்படி மாற்றப்படணும்? இப்போ வந்திருக்கிற கடிதம் தேர்தல் ஆணையத்தினுடைய கடிதம் தலைவர் பெயருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் பெயருக்கு. ஆனால் முகவரி தேனாம்பேட்டையில் இல்லாமல் திலக் தெருவுக்கு போயிருக்கு, டி நகருக்கு போயிருக்கு. இது ஏமாற்று வேலை ஒன்று.
சென்னை திலக் தெருவில் உள்ள முகவரி இன்றோ நேற்றோ மாற்றிய முகவரி அல்ல, அது குறைந்தது 15 ஆண்டுகளுக்கு முன்பு மாற்றப்பட்ட முகவரி என்பது நமக்கு இப்பதான் தெரிஞ்சது.
ஏன்னா இது ஜி.கே. மணி அவர்களுக்கு தெரியாதா? இல்ல ஜி.கே. மணி அவர்கள் நடிக்கிறாரா? யாரை ஏமாற்றுவதற்கு இப்படி செய்யறாரு ஜி.கே. மணி அப்படின்னு நமக்கு தெரியல. தான் நான் ஏற்கனவே சில காணொலிகளில் கூட சொல்லியிருந்தேன். ஒன்று, கட்சியினுடைய நிறுவனருக்காவது விசுவாசமா இருக்கணும், இல்ல கட்சியில் உள்ள தொண்டர்களுக்காவது விசுவாசமா இருக்கணும், இல்ல மனசாட்சிக்காவது நேர்மையா நடந்துக்கணும். ஒரு மனிதன் இந்த மூன்றுக்குமே நேர்மையாக இல்லை அப்படின்னா இப்படிதான் நேரத்துக்கு தக்க தன்னை மாற்றிக்கொண்டு பேச முடியும். திரு ஜி.கே. மணி அவர்கள் சென்னை திலக் தெருவில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் அலுவலகத்திற்கு கடிதத்தை எப்படி தேர்தல் ஆணையம் அனுப்பியது என்று இப்பொழுது கேட்கின்றார். திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 4 ஆண்டுகளுக்கு முன்புதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரானார். ஆனா திரு ஜி.கே. மணி அவர்கள் 25 ஆண்டு காலம் கட்சியினுடைய தலைவராக இருந்தார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அலுவலகம் சென்னை திலக் தெருவில் உள்ள அலுவலகம் என்பது இதுவரையில் ஜி.கே. மணி அவர்களுக்கு தெரியாதா? இல்லை அந்த அட்ரஸ் தான் வந்துட்டு தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது திரு ஜி.கே. மணி அவர்களுக்கு இத்தனை ஆண்டு காலமாக தெரியாதா? நமக்கு தெரிந்த வரையில் தைலாபுரம் தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் அலுவலகம் என்று நாம் இதுவரைக்கும் பேசிட்டு இருக்கிறோம். பெரும்பாலான மக்களும் அதை தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏற்கனவே சென்னையிலும் ஒரு அலுவலகம் இருக்கிறது, தைலாபுரத்திலும் ஒரு அலுவலகம் இருக்கிறது. இப்பொழுது சென்னையில் உள்ள அலுவலகத்திற்கு தேர்தல் ஆணையம் அந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறது. அந்த கடிதம் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவருக்கு அனுப்பியிருக்கிறது. நம்ம ஏற்கனவே இந்த விஷயத்தை முந்தைய காணொலியில நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். இப்பொழுது திரு ஜி.கே. மணி அவர்கள் டெல்லிக்கு சென்று தேர்தல் ஆணையத்தை அணுகி, எங்களுக்குத்தான் அதிகாரம், இயக்கத்தை தொடங்கியது நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள், அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி இந்த அங்கீகாரத்தை, இயக்கத்தினுடைய அங்கீகாரத்தை, இந்த இயக்கத்தினுடைய அனைத்து உரிமைகளையும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வழங்க முடியும்? அவருக்கான தலைவர் பொறுப்பு ஓராண்டுக்கு முன்பே முடிந்து விட்டது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி கொடுக்க முடியும் என்றெல்லாம் இவர்கள் கேள்விகளை தேர்தல் ஆணையத்திடம் வைக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையத்திற்கென்று ஒரு சட்ட விதிமுறைகள் இருக்கும். அந்த சட்ட விதிமுறைகள் என்னவாக இருக்கும் அப்படின்னா,
துவக்கத்திலிருந்து இன்று வரைக்கும் உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்கிறேன், இந்த ஒரு பிரச்சனை என்பது உருவாக்கி விட்டது. ஒரு தரமான ஒரு போட்டியாக இருக்க வேண்டும். ஒரு போட்டின்னா ஒரு வலுவான போட்டியாக இருக்கணும். நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்பது பதில் சொல்ல முடியாததாக இருக்கணும். ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருக்குது, குழந்தைத்தனமாக இருக்குது. நான் வந்து எப்படிலாம் எங்கள் ஐயாவை ஏமாத்துறீங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது. உள்ளபடியே சொல்கிறேன், இதெல்லாம் இந்த போக்கெல்லாம் தயவு செய்து கைவிடுங்க.
அவர் அழைப்பு கொடுக்கிறார். கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி என்னைக்காவது நாங்கள் சொல்லியிருக்கிறோமா நாங்கள் தனியாக இருப்போம், ஐயா கிடையாதுன்னு? ஆனால் நீங்கள் அவருடைய பெயர் போடாமல் அவருடைய படம் போடாமல் எத்தனை நிகழ்ச்சி நடத்திருக்கீங்க? நாங்கள் இன்னை வரைக்கும் அதுக்கு பதில் சொல்கிறோமா? கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செயல்படுகிறார். மரியாதைக்குரிய கௌரவ தலைவர் அவர்களே, அன்புமணி இல்லாமல் எதிர்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை நடத்திவிட முடியும் என்று உங்கள் மனசாட்சி சொல்லுகிறதா சொல்லுங்க? முடியுமா சொல்லுங்க? ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களும் அதை ஏற்பார்களா சொல்லுங்க? இந்த முயற்சியை தான் நீங்க மேற்கொள்றேன்னு சொன்னீங்க. இருவரும் ஒன்றாக இருக்க வேண்டும், இருவரும் ஒன்றாக இருப்பதுதான் எனக்கு சந்தோஷம், அதற்குத்தான் எல்லா முயற்சியும் மேற்கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொல்ற தலைவர் மரியாதைக்குரிய ஜி.கே. மணி அவர்கள் அபாண்டமாக மோசடியாக ஐயாவிடமிருந்து பறித்து கொண்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய வார்த்தையெல்லாம் நீங்க சொல்லாமா? அது ரொம்ப தவறு. தயவு செய்து வேண்டாம். இது ஒரு பத்திரிகையாளர்களுக்கும் தொலைக்காட்சிக்கு வேண்டுமென்றால் ஒரு நல்ல செய்தியாக, பரபரப்பான செய்தியாக இது வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் கட்சிக்கு இது நல்லதல்ல. இது போன்ற பொது தளங்களில் ஒரு முறையற்ற, தரமற்ற, உண்மைக்கு புறம்பான அவதூறான செய்திகளை இது போன்று வெளியிடுவதை ஐயா அவர்கள் பின்னால் இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய நீங்கள் எல்லாம் தயவு செய்து தவிர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தின் மூலமாக உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஏன்னா அந்த விதிகளை எல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கோம். ஒரு இயக்கம் என்றால் அந்த இயக்கம் யார் வேண்டுமென்றாலும் இயக்கத்தை தொடங்கலாம். ஆனால் அந்த இயக்கத்திற்கென்று சில சட்ட விதிமுறைகள் வகுக்கப்படும். அந்த சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டுதான் அந்த இயக்கத்தை வழிநடத்த முடியும். அப்படி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்ட விதிமுறைகளின்படி பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர், பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருளாளர், இந்த 3 பேருக்கும் தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவை கூட்டுவதற்கும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநாடுகளை நடத்துவதற்கும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அனைத்து சொத்து வங்கி கணக்குகளை நிர்வகிக்கின்ற அத்தனை பொறுப்புகளும் அத்தனை உரிமைகளும் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு மட்டுமே உண்டு என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்ட விதிகள் கூறுகிறது. அப்படி என்றால் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களாக திரு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராகவும், திரு வடிவேல் ராவணன் அவர்கள் பொதுச் செயலாளராகவும், திரு திலகபாமா அவர்கள் பொருளாளராகவும் இருக்கிறார்கள். இவர்களுக்கு மட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சியில் இப்போதைக்கு உரிமை, அங்கீகாரம் எல்லாமே இருக்கு. மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுவனர். ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த நிர்வாகத்தை இயக்குகின்ற உரிமை அவருக்கு இல்லை என்று திரு பாலு, வழக்கறிஞர் பாலு அவர்கள் அவருடைய பேட்டியில சொல்லியிருந்தார். ஆனால் இப்பொழுது மருத்துவர் ஐயா அவர்கள் அவர் தரப்பில் இருக்கின்ற நியாயத்தை தேர்தல் ஆணையத்திடம் வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை என்றால் தேர்தல் ஆணையம் நீங்கள் நீதிமன்றத்திற்கு செல்லுங்கள், நீதிமன்றம் சென்று உங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதன் பிறகு மருத்துவர் ஐயா அவர்களுடைய தரப்பு நீதிமன்றத்திற்கு செல்லவும் வாய்ப்பு இருக்கிறது. எப்படியெல்லாம் இருக்குன்னு பாருங்க. காலம் நம்மளை கொண்டு வந்து எங்கே நிறுத்திருக்குன்னு பார்த்தீங்களா? பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு அசைக்க முடியாத ஆலமரம், கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வியல் உரிமைக்காக களத்தில் இறங்கி போராடிய ஒரு மாபெரும் இயக்கம், ஒரு மாபெரும் தலைவன் மருத்துவர் ஐயா. ஆனால் கால சக்கரத்தில் நடக்கின்ற பிரச்சனைகளில் சிக்கி இன்று மருத்துவர் ஐயாவிற்கு ஏற்பட்டிருக்கின்ற அவமானங்கள் எவ்வளவு! உலகம் போற்றும் தலைவராக வலம் வந்த திரு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அவமானங்கள் எவ்வளவு! அவரை மருத்துவர் ஐயா அவர்கள் எந்த அளவிற்கு அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு அவமானப்படுத்திவிட்டார். இருந்தும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எவ்வளவு பிரச்சனைகள் நடந்தும் இதுவரையில் வாய் திறந்து பேசாமல் மௌனமாக இருந்து வருகிறார். ஆனாலும் மருத்துவர் ஐயா அவர்கள் மீண்டும் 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 தொடர்ந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்க முடியுமோ அத்தனை நெருக்கடியிலும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியினருடைய ஆதங்கம், அவர்களுடைய மனக்குமுறல் எல்லாமே இந்த இயக்கம் மீண்டும் ஒன்றுபட்டு விடாதா, தந்தை மகன் ஒன்றாக இணைந்து மீண்டும் மேடையில் அமர மாட்டார்களா அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாகவே தென்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணியில் இருந்தாலும் அல்லது வேறு விதமாக தேர்தலை சந்தித்தாலும் மிகப்பெரிய தாக்கத்தை பாமக ஏற்படுத்தும். அது மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவருடைய பரப்புரை, அவருடைய நடைப்பயண பரப்புரையில் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவருடைய பரப்புரைக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் வலிமை சேர்த்து வருகிறார்கள். மக்களினுடைய செல்வாக்கு மிகப்பெரிய அளவில் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தொடர்ந்து பெருகி வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆகையால 2026 சட்டமன்ற தேர்தலில் பாமக மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளுக்கும் கட்சியின் தலைவர்களுக்கும் கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இருந்தாலும் கட்சிக்குள் நடக்கின்ற இந்த உட்கட்சி பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியது மிக அவசியம். திரு ஐயா அவர்களுடைய நிலைப்பாடு, திரு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய நிலைப்பாடு இயக்கத்தினுடைய எதிர்கால நலன் கருதியதாகத்தான் இருக்க வேண்டும். அப்படித்தான் இருப்பதாக நாம் பார்க்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடுத்த நகர்வு எப்படி இருக்க போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து இன்னொரு காணொலியில் பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.